ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். ஒருவன், ராம், தன் கிராமத்தை விட்டு வெளியே சென்று பெரிய உலகத்தை பார்க்க ஆசைப்பட்டான். இந்த கிராமம் சிறியது, நகரத்தில் வாய்ப்புகள் நிறைந்திருக்கும், சென்று சாதிக்க வேண்டும் என்று கூறி அவன் பயணத்தை தொடங்கினான். நகரம் அவன் எதிர்பார்த்ததை விட கடினமாக இருந்தது. வேலை தேடல், போட்டி, செலவுகள் எல்லாம் அச்சுறுத்தலாகத் தெரிந்தன. ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. இது என் கிராமத்தை விட சிறந்தது என்று நினைத்தான். ஆனால் அங்கு அழுத்தம், அரசியல், நீண்ட நேர வேலை அவனை தளரச் செய்தன. பலமுறை தோல்வியுற்று இறுதியில் சோர்ந்து சொந்த கிராமத்திற்கு திரும்பினான். நண்பன் கேட்டான், நகரம் எப்படி இருந்தது? ராம் புன்னகைத்து, சவால்கள் நிறைந்தவை. ஆனால் நான் திரும்பி வந்திருக்கிறேன். இந்த கிராமம்தான் என் வீடு. இங்கு நான் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். தன்னம்பிக்கை இருந்தால் எந்த இடத்திலும் சாதிக்கலாம் என்றான். நீதி: தன்னம்பிக்கை உள்ளவருக்கு எந்த தடையும் தடையாகாது. சொந்த இடத்தின் மதிப்பை அறிந்து தைரியமாக வாழுங்கள். Ok நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.